திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் சுப்பராயன் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் சுப்பராயன் ஒரு லட்சத்து தொள்ளாயிரத்து எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் இதனைத் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு வந்த சுப்பராயன் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான கிறிஸ்துராஜிடமிருந்து வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை பெற்றார் உடன் தமிழக செய்தித்துறை அமைச்சர் மு பே சாமிநாதன் திருப்பூர் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மற்றும் கட்சியினர் உடனிருந்தனர் சான்றிதழ் பெற்ற பின்னர் வெளியே வந்த சுப்பராயன் செய்தியாளர்களை சந்தித்த போது கூறுகையில் வரலாறு காணாத சீரழிவுகளும் நெருக்கடிகளும் நிறைந்த அத்தியாயம் ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது சில தொகுதிகளில் மிக குறைந்த எண்ணிக்கையில் முன்னணியில் இருப்பதாக செய்திகள் வருகின்றன இதுவரையிலும் ஊடகங்களை பயன்படுத்தி மக்களை மடைமாற்ற முயன்ற மோடி அமைச்சரவையின் சகல தாக்குதல்களையும் கட்டமைக்கப்பட்ட பொய்களையும் மக்கள் பொடி பொடியாக்கிவிட்டார்கள் எந்த கருத்து திணிப்பும் உண்மை இல்லை அது மோடியினுடைய உள்நோக்கத்தை பாதுகாப்பதற்கான கட்டமைக்கப்பட்ட ஒன்று என்பதை நிரூபித்து விட்டார்கள் மக்கள் எனவே இந்த தீர்ப்பு முழுமையாக அதிகாலை வரக்கூடும் என்று நான் கருதுகிறேன் அப்பொழுது இந்தியா கூட்டணி நிச்சயமாக அதிகாரத்திற்கு வரும் ஏனென்றால் நேரு தான் பல்வேறு தொகுதிகளில் இருக்கின்றன மேலும் இந்திய வரலாற்றில் மறக்க முடியாத மகத்தான மனிதர் ஜவஹர்லால் நேரு பதினேழு ஆண்டு காலம் ஆண்டு அவரால் கட்டமைக்கப்பட்ட ஜனநாயக கட்டமைப்பை ஜனநாயக அரசியல் அமைப்பை பயன்படுத்தி அதிகாரத்திற்கு வந்து ஜனநாயக அரசியல் அமைப்பை தகர்க்கின்ற வேலைகளை மக்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள் என்பதற்கான தெளிந்த தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு அரசியல் அமைப்பு காப்பாற்றப்பட்டு கடந்த நாடாளுமன்றத்தில் நாங்கள் சிலராக இருந்தோம் ஆனால் இன்றைக்கு ஈக்குவல் உள்ளே செல்கிறோம் அவர்கள் ஜனநாயக அரசியல் அமைப்புக்கு எதிராக தாண்டவம் ஆடுவது ஒருபோதும் நடக்காது அந்த அளவுக்கு மிகுந்த பலத்தோடு எங்களை மக்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள் நல்லதே நடக்கும் இன்னும் இரண்டொரு தினங்களில் முழு விவரங்கள் வெளிப்படும் நன்றி வணக்கம்